ஒரு பழத்தை பாருங்கோ, பறவை ஏதோ பாருங்க கொத்தி இருக்குது. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லி ஆகணும். என்னென்னு சொன்னால், இந்த தோட்டம் வந்து கொஞ்சம் ஆபத்தாக தான் இருக்குது, பயமாக தான் இருக்குது பாருங்கோ. இதுதான் கிணறு பாருங்கோ. கீழே பாருங்கோ, நோய் பட்டு அப்படியே பாருங்க விழுந்திருக்கு பாருங்கோ கீழே. இப்போ நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் காட்ட போகிறேன் பாருங்கோ. இந்த பப்பாசி தோட்டத்தில் நிற்கிற பப்பாசி மரங்களை நாங்கள் அப்படியே இந்த பகுதியிலோட பாருங்கோ, எவ்வளோ பெரிய பெரிய பழங்கள்லாம் விழுந்திருக்கு பாருங்கோ. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP SEELAN VLOGS. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு பப்பாசி தோட்டம், அதை தான் பார்க்க போகிறோம். மிகப்பெரிய ஒரு பப்பாசி தோட்டம். இது எங்கே இருக்குன்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் சிறுப்பிட்டி மேற்கு நீர்வேலி பகுதியில் இருக்குது பாருங்கோ. மிகப்பெரிய ஒரு பப்பாசி தோட்டம். இப்போ நான் அந்த பப்பாசி தோட்டத்துக்கு நடுவில் நிற்கிறேன் பாருங்கோ. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பப்பாசி மரங்களை கொண்டு இந்த பப்பாசி தோட்டத்துக்கு நான் நிற்கிறேன். இந்த பப்பாசி தோட்டத்தை பார்க்க போனால் வருஷா வருஷம் ஒவ்வொரு வருஷமும் இந்த பப்பாசி சீசனுக்கு இந்த பப்பாசி தோட்டம் இங்கே செய்கிற வளமை. அதுபோல தான் இந்த முறையும் இந்த பப்பாசி தோட்டம் இங்கே பெரிய அளவில் செய்யணும். பார்க்க போனால் 500க்கும் மேற்பட்ட பப்பாசி மரங்கள் இங்கே நிற்குது. இங்கே பார்க்க போனால் ஒரு அண்ணா பப்பாசிக்கு தண்ணி மாறிக்கொண்டு நிற்கிறார். இப்போ நாங்கள் அந்த அண்ணாட்ட போய் கதைக்க போகிறோம். இந்த பப்பாசியை பற்றிய விஷயங்கள், இந்த பயிற்சியை பற்றிய விஷயங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். நீங்களும் தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. அதுக்கு முதல் இதுவரைக்கும் நீங்கள் எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்துல இருக்க மணியை முறைக்கு அடிச்சு போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி உறவுகளே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாக்கு என்ன பேர்?
சரி,
அக்ஷய். சொன்னால் வந்து இது இந்த உங்களோட தோட்டம் இல்லாட்டி நீங்கள் சம்பளத்துக்கு வேலை செய்கிறீங்க?
நான் சம்பளத்துக்கு.
சம்பளத்துக்கு வேலை செய்யுங்க என்ன? இப்போ இது வந்து என்ன பப்பாசி தோட்டம் புல்லா என்ன?
ஓ,
எத்தனை மரங்கள் நிற்கிது மொத்தமாக?
இதுக்கு இந்த தரைக்கு வந்து ஒரு 400 மரத்துக்கு கிட்டனு.
400 கூட நிற்கிது.
ஓ,
என்ன பேர் இந்த பப்பாசி? என்னத்துக்கு என்ன பேர் இது?
இந்த பப்பாசிக்கு ரெட்டை எலின்னு தான் சொல்கிறேன்.
ரெட் லேடின்னு சொல்கிறது.
ரெட்டு.
எத்தனை மாதம் நீங்கள் வச்ச? நீங்கள் வச்ச எத்தனை இப்போ வச்சது?
இது இப்போ ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷமாக ஆகுது.
ஓ,
வச்சு எத்தனை நாளில் இது?
இது 6 மாதத்தையால் கேட்கும், சேர்ந்து 8 மாதத்தையால் ஆகும்.
8 மாத்திரை 1000 என்ன? இப்போ நீங்கள் 8 மாத்திரை 1000ன்னு சொன்னால் வந்து இப்போ 8 மாதத்துக்கு பிறகு நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு நின்று காய்ச்சி கொண்டு வந்து வச்சியா?
இது பாவினை வடிவாக பாவிக்கிறதா 2-3 வருஷம்னு.
2-3 வருஷம் நீ தொடர்ந்து நிற்குமோ?
ஓ, தொடர்ந்து.
இப்போ இது நீங்கள் வச்சு இப்போ எவ்வளோ காலம்?
இப்போ இது ஒரு வருஷமாக ஆகுது.
ஒரு வருஷமாக ஆகுது.
ஓ
ஒரு வருஷம் ஆகுதுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இதில் பழங்கள்
ஓ எடுக்கிறோம்.
எடுக்கிறது.
ஓ,
இப்போ எடுத்தீங்கன்னு சொன்னால் வந்து இப்போ இனி இந்த பழங்கள் மரங்கள் வந்து 2 வருஷத்துக்கு தொடர்ந்து நிற்குமோ?
தொடர்ந்து நிற்கும்.
எந்தெந்த காலப்பகுதியில் காய்க்கும், எந்த காலப்பகுதியில் காய்க்காமல்?
இது இப்போ ஆடி ஆவணி ஆனியில்
ஓ, கேட்கும். பிறகு வந்து கேட்காமல் நிற்கும்.
பேர்ந்து நிற்கும். பேருந்து மழைக்கு
மழைக்கு
எல்லாம் பழதாக போடும். சேர்ந்து திரும்பி ஆளு போவாங்க.
மழைக்கெல்லாம் மழை பழங்காலம் என்ன? இப்போ இது வந்து இந்த மழைக்கு மரத்தோட அப்படியே அழிஞ்சு போகுமோ?
ஓ, மரத்தோட இல்லை, இந்த காயல் எல்லாம் அழுகி கீழே விழும்.
அழுகி கீழே விழும்.
ஓ, பிறகு அழுகி விழுந்தோன்னா சேர்ந்து இது ஃபுல்லாக மரங்கள் எல்லாம் விழுதி போட்டு உழுது போட்டு சேர்ந்து திரும்ப பேசும்.
திரும்ப நடுறது. அப்போ நீங்கள் ஒருக்கா வச்சிங்கன்னு சொன்னால் வந்து இந்த மரங்கள் வந்து தொடர்ந்து 3 வருஷம் நிற்காது. அப்படியோ?
3 வருஷம் நிற்கா.
என்ன காரணம்?
அது அதுண்ட நோய் வரும் சேர்ந்தா மற்றது.
இதுக்கு வந்து இப்போ நீங்கள் தண்ணி எல்லாம் மாறண்டா என்ன மாதிரி எத்தனை நாள் ஒருக்கா மாறுவீங்க?
5ஆம் முறையில் ஒரு கரைக்கு.
5 நாளுக்கு ஒருக்கா.
ஓ, 5 நாள்.
இப்போ சின்னல்ல இருந்து இப்படி தண்ணிலாட்டி வளர்ந்த அப்புறம் தானே
சின்னல்லேருந்து தொடர்ந்து சின்னல்ல 4ஆம் முறையில் இறக்கிறாங்க.
4 நாள் ஒருக்கா.
பெருசாக வந்தோன்னா 5ஆம் முறை.
இப்போ அதை விட இப்போ இதுக்கு வந்தோன்னா என்னென்ன இப்போ நீங்கள் உரங்கள் மருந்து வந்து பாவிக்கிறீங்க?
இதுக்கு சின்னல்ல யூரியாக்கள் அதுவெல்லாம் போடுறோம்.
ஓ ஓ,
சேர்ந்து வளர்ந்து அந்த அழுக்கணுக்கு அந்த அட்டரா பவுடர் பண்ணி அடிக்கும்.
என்ன பவுடர்?
அட்டரா அதுதான் அடிக்கிறது.
ஓ, அது என்ன பவுடர்? என்னத்துக்கு போடுறது?
அது அந்த அழுக்கணும்னு வர்றது.
என்னென்ன நோய் வர அழுக்கணும் வர என்ன?
அழுக்கணும்னு அந்த வெள்ளை பூச்சிகள் அதுகள் எல்லாம் வரும்.
ஓ,
வெள்ளை நோய் வந்து அந்த இலையிலெல்லாம் இப்படி மஞ்சள் அடிக்கும்.
மஞ்சள் அடிக்கும்.
ஓ, மற்ற அந்த புல்லு காயில் புள்ளி வரும். அப்படியெல்லாம் வரும்.
இந்த இலையில வேறு வருத்தவங்க வந்து வச்சு எவ்வளோ காலத்தில் வரும்?
அது வச்சு சின்னல்ல வராது. வந்து காய்ச்ச உடனே காயில்.
காய்ச்சினா வரும் அப்படியா? நீங்கள் உரம் பாவிக்கிறோன்னு சொன்னால் என்ன மாதிரி யூரியான்னு சொல்கிறீங்க அது?
யூரியா பேருந்து காய்க்க பொட்டாஸ் இந்த கலவை டிஎஸ்பி அது பண்ணி.
ஓ ஓ, இது கண்டு இருக்குது. இந்த இடத்துல பாருங்கோ தண்ணி இறைக்குது. பாருங்க தண்ணி இறைக்குது. நாங்கள் அப்படியே பார்ப்போம்.
கொஞ்சம் ஆபத்தாக தான் இருக்குது, பயமாக தான் இருக்குது பாருங்கோ. இதுதான் கிணறு பாருங்கோ, இதுதான் கிணறு. இந்த கிணத்துல அப்படியே தப்பு போட்டிருக்கு பாருங்கோ. இங்கே பாருங்க தப்பு போட்டிருக்குது. பைப்பு போட்டு அப்படியே அங்கால பாருங்கோ, தண்ணி மோட்டர்லேருந்து வருது. இந்த தண்ணி அப்படியே இங்கே வருது. இங்கே வார தண்ணி இப்படியே இங்கால வந்து பாருங்கோ, இப்படி நேராக போகுது பாருங்கோ. இதுதான் ஒரு ஒரு பகுதிக்கும் போகுது பாருங்க. அப்படி இப்படியே நாங்கள் இஞ்சால வந்தோம்னு சொன்னால் பாருங்கோ மோட்டார், அது மோட்டார் கிடங்கு இஞ்சால பாருங்க. இதுதான் இருக்கு மோட்டார் பாருங்கோ. இதான் அந்த மோட்டார். இந்த மோட்டர் கூட தான் தண்ணி வருது பாருங்க வெளியில் அப்படியே. இப்போ என்ன மாதிரி இப்போ ஒரு பழம் வந்து எத்தனை கிலோக்குள்ள வரக்கூடிய மாதிரி இது கேட்கறது? பெரும்பாலும்
ஒரு பெரிய பழம் வேண்டா ஒரு அரை கிலோ 1 கிலோன்னு இருக்கும்.
ஒரு கிலோ நிற்கும்.
ஓ
இப்போ சாதாரணமாக நீங்கள் வந்து இப்போ இது கேட்க தொடங்கினா பிறகு இதுக்குள்ள 400 மரம் நிற்கிது என்ன?
ம் ஓ 400
இப்போ எத்தனை நாளாக நீங்கள் இப்போ பழங்கள் எடுப்பீங்க இங்கே?
பழம் இது கிழமையில் இருக்கா ஒரு 300 400 கிலோ இல்லை.
கிழமையில இருக்கா 300 நாள் எடுப்பீங்க என்ன?
ஓ
எடுப்பீங்க அப்படியா? இது வந்து என்னென்ன இப்போ மரத்திலே பழுத்துருக்கு என்ன?
ஓ மரத்திலே வளர்க்கும்.
இப்படியே விடுவீங்களோ இல்லாட்டி?
இது ஆய மாட்டினும் பழமாக வந்தோன்னா காங்க கொத்திடும்.
அப்படியா? இப்போ நீங்கள் ஆயாக்க வந்தோன்னா என்ன மாதிரி இப்போ என்ன இதை பார்த்து ஆய்வீங்க?
நிறம் பார்த்து அந்த நிறம் பார்த்து ஆயும்.
நிறம் பார்த்து ஆயிரம் என்ன? நிறம் பார்த்து என்ன? இப்போ பழக்கம்னா தெரியும் என்ன?
ஆ தெரியும்.
இப்போ இந்த பழங்கள்லாம் வந்து இப்போ எங்கே போகும் முக்கியமாக?
இது அளவெட்டி பூசிட்டி போகிறோம்.
அளவெட்டி பிடிச்சிட்டு போகுது, தொடர்ச்சியாக போகுது.
ஓ தோடு
அளவெட்டி முதலாளி எந்திரம் கோப்பை.
கோப்பை.
இப்போ நீங்கள் 5 நாளைக்கு ஒருக்கா தண்ணி மரம் மாறினீங்க என்ன?
ஆ மாறும்.
இப்போ இங்கே 400 மரம் நிற்கும் மொத்தமாக என்ன?
ஓ
அப்போ நீங்கள் எத்தனை மணி வருவீங்க அப்படியே?
விடிய 8 மணி வருவோம்.
8 மணிக்கு வந்தால்
சேர்ந்தும் ஒரு 5 மணி செல்லு.
அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் நின்று இறக்க தேவை என்ன?
ஓ ரைக்கும்.
நான் நினச்சேன் 2-3 மணி தான் முடியும்னு நினச்சேன்.
சி
அப்போ உங்களுக்கு சும்மா சராசரியாக ஒரு நாளைக்கு வருமானம்னு சொன்னால் எவ்வளோ கிட்ட தெரியும்?
என்ன சம்பளம்?
சம்பளம்
சம்பளம் இப்போ நாள் கூலி 2500.
2500 காணும்.
ஓ ஓ தான்.
காணுமோ இந்த வாழ்க்கை செலவு காணுமோ?
ஓ வாழ்க்கை இப்போ காணாதானே என்ன செய்கிறது சாமான்கள் அப்படி.
இல்லை. இப்போ நீங்கள் இங்கே 5 நாள் வாரீங்கள், மற்ற நாட்கள் என்ன செய்வீங்கள்?
ஓ மற்ற நாள் தொடர்ந்து வரும் அங்காலேயும் பேர் பக்கத்தில்.
தொடர்ந்து வந்துட்டு இருக்குமா?
ஓ இதுக்கு ஒரு ஆள் கண்டு இல்லை, 3 பேர் கிட்ட தர தோட்டம்.
நீங்கள் என்ன எல்லா பயிருக்கும் தண்ணி மாறிச்சு? எது எது
அந்த பப்பாசி அந்த தர அங்காளி பயிர் விரை.
எது? அங்கே அன்னைக்கு. ஓ, அது இன்னொரு ஆள்கிட்ட.
ம் ஓ அது நான்
அதுவும் நீங்களாம் பார்க்குறீங்களா அப்படியே? நீங்கள் பார்க்குறீங்களா?
அப்போ அங்கே பின்னுக்கிற அங்கே இருக்கிற அது பார்க்குறீங்களா?
அது நான் தான் பார்க்கணும். ம்.
அப்போ மாறி மாறி பார்ப்பீங்க என்ன?
ஓ,
இப்போ இன்றைக்கு நீங்கள் இறக்க போகிற எந்தெந்த பகுதி இறப்பீங்க?
இன்றைக்கு இது மட்டும்தான்.
இது எவ்விடம்?
இதுவும் அங்கால.
ஆ, அங்கால அந்த செட்டு இறப்பீங்க என்ன?
ஆ. ம் ம்.
இப்போ இது என்ன இந்த மரமே எப்படி இருக்குது?
இது நோய் பிடிச்சிது.
நோய் பிடிச்சிருது.
ம்.
இது இப்போ நோய் பிடிச்சுன்னு சொன்னால் இப்போ வந்தோன்னா இது என்ன காய்க்கவே இல்லை, அப்படியே அப்படியே அழிஞ்சிடும் என்ன?
இது காய்க்காது பிடிக்க எனக்கு அழிஞ்சு.
இது வந்து இப்போ என்ன நோய் இந்த நோய் சொல்கிறது?
இது அந்த அதுதான் அந்த பூச்சி, அது அந்த மழை புறவு தான் இப்படி வந்தது.
ஆ ஆ மழைக்கு பிறகு. இப்போ இந்த மரம் என்ன மாதிரி என்ன? இது வந்து எவ்வளோ காலம் வச்சு?
இது அந்த படுக்கண்டு அந்த மரம் இல்லாததுக்கு வச்சது.
ஓ, சின்ன கண்டா இருக்கா என்ன மாதிரி?
ஓ, சின்ன கண்டு. அது இதுக்கு முதல் வச்சது. அது பட்டு பூச்சாண்டு திரும்ப வச்சது.
ஓ, இது என்ன நீ பெருசாக வேற அது என்ன?
இது பெருசாக வராது, இனி மேலே மெல்லிசாக வருது.
ஆ, அதானோ ஏன்டா இப்போ பெருசாக இது இல்லை என்ன? இப்போ மெல்லி சமைட்டது காயம் குறையத்தான் இருக்கு என்ன?
ஓ, பிடிக்காளி.
இது என்ன அப்படியே அழிஞ்சு விட முடியும்? ஆ, அழிஞ்சிடுமா? இப்போ இதுக்குள்ளே நீங்கள் வைக்க எல்லாம் வந்து சரியாக வராது என்ன? சிலது
சரியாக வராது, சிலது படும்.
படம் என்ன?
ஓ
சரி என்ன அப்படின்னு சொன்னால் வந்து நிறைய விஷயம் சொன்னீங்கள்.
ஓ
என்ன சொல்கிறேன், இப்போ நிறைய இடங்களை நாங்கள் இப்போ மற்ற மற்ற பயிரை பார்க்குறோம் நாங்கள், உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ வெங்காயம், மிளகாய், வாழை எல்லாம் வந்து நிறைய இடங்களை பார்க்குறோம் நாங்கள்.
ஓ மிளகா. ஓ
இது பப்பாசின்னு சொல்கிற வந்து எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. இந்த தோட்டம் வந்து பெரிய தோட்டமாக இருக்குது. இப்போ நாங்களும் வந்து பல வருஷமாக இதுக்கு முதல் போன வருஷம் கூட நான் இங்கே வந்து பார்த்துருக்குறேன்.
ஓ ஓ
அதுக்கு முதல் வருஷம் பார்த்துருக்கேன், இங்கே விரைக்க பார்த்துருக்கேன். தொடர்ச்சியாக அந்த இடத்துல பப்பாசி செய்கிறீங்க என்ன?
ஓ
இப்போ இந்த முறையும் வந்து பார்த்துருக்குறோம். நீங்கள் இந்த பப்பாசியை பற்றிய நிறைய விஷயத்தை சொன்னீங்கள்.
ஓ.
இந்த வீடியோ பார்க்குற மக்கள் இந்த பப்பாசியை பற்றி நிறைய விஷயம் அறிஞ்சிருப்பினோம். உங்களோட வேலை நேரத்தில் மினக்கெட்டு எங்களுக்காண்டி நேரத்தை செலவழித்து சொல்லுகிறீங்கள், அதுக்கு நன்றி என்ன.
ம். ஓ, நன்றி.
இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லி ஆகணும். என்னென்னு சொன்னால், இந்த தோட்டம் வந்து இருக்கிற இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிறுப்பிட்டின்னு சொன்னேன் நான். இந்த தோட்டத்தில் நான் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முதல் வந்து வீடியோ எடுத்து போட்டேன் நான். பழைய வீடியோ இருக்குது, நீங்கள் போய் பார்த்தா தெரியும். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கிறேன். 2 வருஷத்துக்கு முதல் நான் வீடியோ எடுத்து போட்டேன் நான். அதாவது 2022ஆம் ஆண்டு எடுத்து போட்டேன் நான். அதுக்கப்புறம் 2023ஆம் ஆண்டு எடுத்து போட முடியலை. ஆனால் இந்த தோட்டம் செய்கிற வளமை ஒவ்வொரு வருஷமும் இந்த தோட்டத்துக்குள்ளே இந்த பப்பாசி சீசனுக்கு பப்பாசி வைக்கிற வளமை நான் பழைய வீடியோ எடுத்து போட்டேன் நான். அதே மாதிரி 2024ஆம் ஆண்டு இன்றைக்கு இந்த வீடியோ எடுத்து போடுறேன். அப்போ இருந்த மாதிரி தான் இப்போவுமே இந்த தோட்டம் மிகவும் அழகாக, அது நிறைய காயெல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கோ. தொடர்ந்து வீடியோ பாருங்கோ, இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் காட்ட போகிறேன் பாருங்கோ. இந்த பப்பாசி தோட்டத்தில் நிற்கிற பப்பாசி மரங்களை நாங்கள் 2 வகையான விஷயத்தை பார்க்கலாம். இப்போ இந்த பப்பாசி காய் பாருங்கோ, இதெல்லாம் வந்து ஒரு நீட்டாக இருக்குது பாருங்க, அப்படியே நீட்டாக இருக்குது. இந்த மரத்தின் காயெல்லாம் நீட்டாக இருக்குது. அது இயற்கையாகவே இந்த இனம் நீட்டாக இருக்கும். அப்படியே நாங்கள் இஞ்சால பார்த்தோம்னு சொன்னால் இதை பாருங்கோ, இதெல்லாம் உருண்டையாக இருக்குது பாருங்கோ. ஒரு என்ன சொல்கிறது, இப்போ ஒரு கட்டையாக உருண்டை வடிவத்தில் இருக்குது பாருங்க. நீங்கள் ரெண்டையும் இப்படி பார்த்தா தெரியும். இது வந்து பாருங்கோ உருண்டையாக இருக்குது.
அப்போ அந்த இது வந்து பாருங்கோ நீட்டாக இருக்குது. இப்போ இரண்டு விதமான பப்பாசி காயலும் இந்த தோட்டத்தில் இருக்குது. பழுக்கிற கட்டத்துக்கு வந்துடுது. அதை விட பாருங்க இப்போ பழுத்து இருக்குது, பழுத்து அழுகி கொண்டு போகுது, நோய் மாதிரி வந்திருக்குது. இவையில வந்து இப்போ ஆயத்தவர்னுடைய பாருங்கோ பழுத்ததும் வந்து இப்போ அப்படியே அணியாக போக போகுது. இந்த இடத்துல பாருங்க இந்த மரத்துக்கு நிறைய இலையிலெல்லாம் மஞ்சள் அடிக்குது. இதுவும் ஒரு நோய். அதாவது அண்ணா அந்த சொல்லியிருப்பார், இந்த பப்பாசி மரத்தின் இலைகள் அதிகளவாக வந்து மஞ்சள் அடிக்கும், மஞ்சள் அடித்து அப்படியே அழுகி போகிறது, அது ஒரு பெரிய நோய் என்று சொல்கிறார் அண்ணா. பாருங்க இப்போ இந்த பப்பாசி தோட்டம் இதுன்ற ஒரு பகுதியெல்லாம் பாருங்க அண்ணா வந்து தண்ணி வச்சு கொண்டு நிற்கிறார். இப்போ நாங்கள் வந்து மற்ற பகுதியில் நிற்கிறோம் பாருங்க. இந்த பகுதிக்கு அண்ணா இனி தான் தண்ணி இறைப்பார். இப்போ நாங்கள் இந்த இடத்துல சுற்றி பார்ப்போம். சொல்லப்போனால் அந்த பகுதியில் இருக்கிற மாதிரி தான் இஞ்சாலயம் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல பார்க்க போனால் பாருங்கோ, காட்டுறேன் பாருங்க, ஒரு பழத்தை பாருங்கோ, பறவை ஏதோ பாருங்க கொத்தி இருக்குது. இது போல தான் இந்த பழங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய அழிவு வாரத வளமை. குறிப்பாக வந்து பப்பாசி பயிற்சிகளை நோய்கள் பிடிக்கிறேன்னு சொல்கிறத விட இதை விட பறவைகள் வந்து அழிக்கிறது கூடவா இருக்கும் பாருங்க. நிறைய பழங்கள் இங்கே அப்படி அழிஞ்சு போயிருக்குது. இது வந்து உண்மையிலே ஒரு நட்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தான் பாருங்க. இது பழுத்திருக்குது, கீழே பாருங்கோ நோய் பட்டு அப்படியே பாருங்க விழுந்திருக்கு பாருங்கோ கீழே. நாங்கள் அப்படியே இஞ்சால பார்த்தோம்னு சொன்னால் அப்படி இஞ்சால பாருங்கோ, இந்த இடத்துலையும் பாருங்க ஒரு, இந்த இடத்துலையும் பாருங்க ஒரு பழம் பறவை ஏதோ கொத்தி இருக்கு பாருங்க. இது போலான இந்த பப்பாசி பழ உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் நிறைய கரைச்சல் கஷ்டங்கள் எல்லாம் வரும். ஏன்னு சொன்னால் நோய்கள் ஒரு பக்கம் தாக்குன்னு சொன்னால் அதை விட பழங்கள் என்று சொல்கிறபடியால் பறவைகளும் வந்து கொத்தி கொண்டு போகும். அதால் நிறைய பழங்கள் அழிஞ்சு போகும். நாங்கள் இதுக்குள்ளே பார்க்க போனால் நிறைய பழங்கள் பறவைகள் கொத்தி இருக்குது. அதை விட நிறைய பழங்கள் அழுகி கீழே விழுந்துருக்குது. இப்படி நிறைய பழங்கள் அழிஞ்சு போகுது. அதாலேயே இந்த பப்பாசியை பொறுத்த வரைக்கும் விவசாயம், இந்த பப்பாசி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டங்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். அப்படியே இந்த பகுதியிலோட பாருங்கோ எவ்வளோ பெரிய பெரிய பழங்கள் எல்லாம் விழுந்திருக்கு பாருங்கோ. இது பாருங்க ஒரு பழம் அப்படியே நோய் பிடிச்சி விழுந்திருக்கு, அப்படியே கொஞ்சம் பழுத்த குறையில இருக்குது. இங்கே பாருங்க பறவைகள் கொத்தி அப்படியே விழுந்திருக்கு பாருங்க. பெரிய பழம் அப்படியே பறவையெல்லாம் கொத்தி இருக்குது. அப்படியே பறவை நாங்கள் பார்க்கத்தோம்னு சொன்னால் அப்படியே இஞ்சாலையும் பார்க்க போனால் பாருங்க நிறைய பழங்கள் அப்படி இருக்குது பாருங்க. நிறைய பழங்கள் எங்கே பார்க்க போனால் நிறைய பழங்கள் அப்படியே பறவை எல்லாம் கொத்தி இருக்கு பாருங்க. பெரிய பெரிய பழங்களாக இருக்குது பாருங்க. அங்கால பாருங்க பெரிய பெரிய பழங்கள் எல்லாம் பறவைகள் கொத்தி இருக்கு பாருங்க, அப்படியே விழுந்திருக்குது. பார்த்துருப்பீங்கள் இந்த பப்பாசி உற்பத்தியை பார்த்துருப்பீங்கள். இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட மரங்கள் நிற்கிது. அண்ணா சொல்லியிருக்கிறார், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். உண்மையிலே வந்து பப்பாசி பழம்னு சொல்கிறது நிறைய பேர் பிடிக்கும். ஆனால் இந்த பப்பாசி பழத்தை உற்பத்தி செய்கிறதுல எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பழங்கள் அழுகி போகுது, அழிஞ்சு போகுது, பறவைகளால் எல்லாம் வந்து அழிஞ்சு போகுது. அவ்வளோ சிரமத்தின் மத்தியில் இந்த விவசாயிகள் இந்த பழங்களை உற்பத்தி செஞ்சு கொண்டிருக்கணும். நாங்களும் அதை வேண்டி சாப்பிடும்பொழுது அந்த ஒரு கஷ்டங்களை யோசித்து பார்க்கத்தான் வேணும். சரி உறவுகளே, நாம் வந்து இந்த தோட்டத்தை பற்றிய வீடியோ இதுக்கு முதல் முறைக்கு அடுத்து போட்டோம்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு பாருங்கள். மறக்காமல் பழைய தோட்டத்தையும் இந்த தோட்டத்தையும் ஒருக்கா ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டு வீடியோலையும் ஒரே இடத்துல தோட்டம் நடக்குது. சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கலாம். மற்றபடி பார்க்க போனால் பெரிய அளவில் இந்த தோட்டம் நடந்து கொண்டிருக்குது. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் வேணும்னு சொல்லி சில பேர் சொல்கிறீங்க. அதை விட மீன்பிடி சம்மந்தமான வீடியோக்கள் வேணும்னு சொல்லி சில பேர் சொல்கிறீங்க. கட்டாயம் எல்லா வீடியோக்களும் வரும். அது மாதிரி மறக்காமல் இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி உறவுகளே, மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.